Hi friends, welcome to our channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஹிஸ்ட்ரி தான், சரிங்களா? இந்தியன் ஹிஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா கொஷின் ஆன்சர்ஸாக கொடுக்காம நம்ம வந்து ஷார்ட் நோட்ஸாக கொடுக்குறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் ரிவிஷன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஷார்ட் நோட்ஸ் மட்டும் தான் கொடுக்க போகிறோம். டெல்லி சுல்தான்கள் பற்றி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில், சரியா? டெல்லி சுல்தான்களில் ஃபஸ்ட்டு மரபு பார்த்தீங்கன்னா அடிமை மரபு. அந்த அடிமை மரபுலையும் பார்த்தீங்கன்னா மூணு மன்னர்கள் பற்றி பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு வந்து குத்புதீன் ஐபக். அடிமை மரபு வந்து தோற்றுவித்தவங்க குத்புதீன் ஐபக். அவங்கள பற்றி மட்டும்தான் ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து பார்க்க போகிறோம், சரியா? பாருங்கள், ஃபஸ்ட்டு டெல்லி சுல்தான்களுடைய ஆட்சி காலம் எப்போ இருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னு பாருங்களேன். கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஆறு முதல் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. ஸோ டோட்டலாக பார்த்தா முந்நூற்றி இருபது ஆண்டுகள் வந்து டெல்லி சுல்தான்கள் ஆட்சி புரிந்திருக்காங்க. இது ரெண்டுமே வந்து கேட்ட கொஷின், சரியா? இது ஒரு கொஷின், இது ஒரு கொஷின், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒரே லைனில் ரெண்டு கொஷின் இருக்குது. கீவேர்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஆறு டு கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு ப்ளஸ் முந்நூற்றி இருபது. ஸோ எத்தனை ஆண்டுகள் அப்படின்னா முந்நூற்றி இருபது ஆண்டுகள். எப்போ இருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஆறு டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு, சரியா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், ஐந்து மரபுகள் இருந்தது டெல்லி சுல்தான்களே பார்த்தீங்கன்னா ஐந்து மரபாக பிரிப்பாங்க. ஒன்று அடிமை, கில்ஜி, துக்ளக், சையது, லோடி. ஸோ இதை எப்படி வந்து லைனில் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எழுத்துக்களை மட்டும் சேர்த்து ஒரு வேர்ட் மாதிரி படித்து வச்சுக்கோங்க. அகிது சைலோ அப்படின்னு படிச்சு வச்சுக்கோங்க. அகிது சைலோ அப்படின்னு படிச்சு வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா அடிமை வம்சம் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா மம்லக் வம்சம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மம்லக் அப்படிங்கிறது வந்து ஒரு குரான் மொழி சொல். இந்த குரான் மொழியில் மம்லக் அப்படிங்கிறதுடைய மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அடிமை அல்லது உடைமை. ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, அடிமை அல்லது உடைமை. மம்லக் அப்படிங்கிறது என்ன மொழிச்சொல்? குரான் மொழிச்சொல். அடிமை வம்சமே பார்த்தீங்கன்னா மூணு மரபாக பிரிப்பாங்க. எப்படி வந்து டெல்லி சுல்தான்களை ஐந்தா பிரிச்சாங்களோ அந்த மாதிரி அடிமை வம்சத்தையே மூணு மரபாக பிரிப்பாங்க. ஒன்று குத்பி மரபு, ரெண்டாவதா முதலாம் இல்பாரி, அடுத்தது இருக்கக்கூடியது இரண்டாம் இல்பாரி. ஸோ குத்பி மரபு, முதலாம் இல்பாரி மரபு, இரண்டாம் இல்பாரி மரபு. அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த குத்பி மரபு அப்படிங்கிறது யாரால தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா குத்புதீன் ஐபக். முதலாம் இல்பாரி மரபை தோற்றுவித்தவர் இல்துமிஷ், இரண்டாம் இல்பாரி மரபை தோற்றுவித்தவர் பால்பன் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, பால்பன். குத்பி மரபை தோற்றுவித்தவர் குத்புதீன் ஐபக், முதலாம் இல்பாரி மரபு இல்துமிஷ், இரண்டாம் இல்பாரி மரபு பால்பன். இதுலேயே அடிமை மரபு பற்றி மட்டும் பார்க்க போகிறோம். அடுத்தது பாருங்க, அடிமை மரபு தோற்றம் யாரோடது பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக்கால் தோற்றுவிக்கப்பட்டது. அடிமை மரபு தோற்றம் குத்புதீன் ஐபக். இந்த ஐபக் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது கோரியுடைய அடிமை, சரியா? கோரி முகமது அப்படின்ற ஒருத்தர் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அடிமை தான் குத்புதீன் ஐபக். இந்த குத்புதீன் ஐபக் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சுல்தான் அப்படிங்கிற பட்டத்தோட ஆட்சி செய்திருப்பாரு. லாகூரை தலைநகரமாக வச்சு ஆட்சி புரிய ஆரம்பிச்சிருப்பாரு. பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த லாகூரை வந்து டெல்லிக்கு மாற்றினதும் பார்த்தீங்கன்னா ஐபக் தான். அது ஒரு பாயிண்ட் இங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க. சுல்தான் அப்படிங்கிற பட்டத்தோட ஆட்சி புரிந்தவர் யாருன்னா ஐபக்கு. லாகூரை தலைநகரம் கொண்டு ஆட்சி செய்ய ஆரம்பித்தார். பின்னாட்களில் வந்து லாகூர் அப்படிங்கிறதுலேருந்து தலைநகரத்தை டெல்லிக்கு மாற்றினவங்க யாருன்னு கேட்டாலும் குத்புதீன் ஐபக்.
இவருக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்கும், லக் பக்ஷா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ல லட்சங்களில் தான் தானம், அதாவது தானம் செய்கிறதுக்கு வந்து ரொம்ப வந்து பணம் வந்து லட்சக்கணக்காக செலவு பண்ணியிருப்பாங்க. சரியா? அதனால் இவருக்கு கிடைத்த பெயர் லக்பக்ஷா. அதாவது லக்பக்ஷா என அழைக்கப்படுவார் யாருன்னு கேட்டால் ஐபக்கு. லக்பக்ஷா என்று அழைக்கப்பட காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லட்சங்களில் தானம் செய்திருக்காரு. இவர் வந்து இரண்டு மசூதிகள் கட்டியிருப்பாங்க. கட்டிய மசூதிகள் எங்கெங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா டெல்லியில் குவ்வதுல் இஸ்லாம் அப்படிங்கிற மசூதியும், ஆஜ்மீர் அப்படிங்கிற பிளேஸில் தாய்டின்கா ஜோன்பெரா அப்படிங்கிற மசூதியும். இவர் கட்டிய மசூதிகள் என்னென்னு பார்த்தோம்னா டெல்லியில் குவ்வதுல் இஸ்லாமும் ஆஜ்மீரில் தாய்டின்கா ஜோன்பெரா. அடுத்த பாயிண்ட் பாருங்க, பாரசீகத்தை ஆட்சி மொழியாக கொண்டு வந்தார். சரிங்களா? பாரசீகம் தான் ஆட்சி மொழியாக இருந்தது. யாருடைய காலத்தில் அப்படின்னா குத்புதீன் ஐபக் காலத்தில். குத்புதீன் ஐபக் வந்து எந்த மொழியை ஆட்சி மொழியாக வைத்து ஆட்சி செய்தார் அப்படின்னா பாரசீகத்தை ஆட்சி மொழியாக்கினார். டெல்லியில் குதுப் மினாரை கட்ட துவங்கினார். இது ஒரு கொஷின் கேட்பாங்க, டெல்லியில் குதுப் மினாரை கட்ட துவங்கியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. குத்புதீன் ஐபக். சரியா? குத்புதீன் ஐபக் தான் குதுப் மினாரை டெல்லியில் கட்ட துவங்கினார். இவர் வந்து எப்போ இறந்து போனார்னா ஆயிரத்தி இரநூத்தி பத்து சௌஹான் அப்படிங்கிற போலோ விளையாட்டில் இறந்து போயிருப்பார். எப்படின்னா குதிரை விளையாட்டு, அது ஒரு போலோ அப்படிங்கிறது குதிரை விளையாட்டு, குதிரையின் மீது இருந்து தவறி விழுந்து இறந்திருப்பார். ஆயிரத்தி இரநூத்தி பத்து சௌஹான் அப்படிங்கிற போலோ விளையாட்டில் இறப்பு. அதுக்கு பின்னாடி யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவருடைய மகன் ஆரம் ஷா ஆட்சிக்கு வருவாங்க. ஆரம் ஷாவை கொன்றுட்டு, அதாவது கொன்று இல்லை, ஆரம் ஷாவை வென்று விட்டு அவர் ஆட்சி கட்டிலிருந்து இறக்கிவிட்டு அடுத்தது யார் வருவாங்கன்னா இல்துமிஷ். இந்த இல்துமிஷ் வந்து வேற யாரும் கிடையாது, குத்புதீன் ஐபக் அப்படிங்கிறவங்களுடைய மருமகன் தான் இல்துமிஷ். இவர் வந்து ஒரு அடிமையாக தான் சிறு வயதில் வந்து எடுத்து வ கொண்டு வரப்பட்டிருப்பார். அதனால அடிமைக்கு அடிமையாக இருக்கிறதுனால தான் வந்து இல்துமிஷை அடிமையின் அடிமைன்னு சொல்லுவோம். அது பின்னாடி இல்துமிஷ் பற்றி பார்க்கும்போது பார்ப்போம். சரிங்களா? அடுத்த பாயிண்ட்ல பாருங்க, குத்புதீன் ஐபக் ஆதரித்த அறிஞர்கள் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒன்று பக்ரே முதிர், இன்னொன்று வந்து ஹாசன் நிசாமி. பக்ரே முதிர், ஹாசன் நிசாமி. இந்த பக்ரே முதிர், ஹாசன் நிசாமி அப்படிங்கிறது வந்து கேட்ட கொஷின். சரியா? குத்புதீன் ஐபக்கால் ஆதரித்த அறிஞர்கள் பக்ரே முதிர், ஹாசன் நிசாமி. இதில் டெல்லி சுல்தான்களுடைய வரலாற்றை கூறும் முதல் நூல் எதுன்ட்டு ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. டெல்லி சுல்தான்களின் வரலாற்றை கூறும் முதல் நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா தாஜுல் மாசிர். இதுவும் முக்கியமான கொஷின். சரியா? இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும்தான் எடுத்து கீவேர்ட்ஸாக கொடுத்துருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோவோட லிங்க்கை வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இல்துமிஷ் பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.